ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 2024 குரோதி வருடம் வரக்கூடிய ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் 12ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. ராசிநாதன் 12ஆம் இடத்துல போய் மறைகிறது அவ்வளவு நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளவு நல்லது இல்லை. ஆனா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ராசியிலே புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. புதன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா 2, 11 கூடைய புதன் வந்து அமர்ந்திருக்கிறார்.
2, 11 கூடிய புதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா லாபங்கள், வருமானம், லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க கூடவே வந்து இருக்குது. பட் நீங்க சரியில்லை, உடல் சரியில்லை, முயற்சி எடுக்க முடியல அப்படின்னாலும் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே திட்டமிட்ட விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் கமிஷன் தொழில்கள் அப்படிங்கிறது வியாபாரம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான மாதம். அதுவும் சிம்ம ராசி நேயர்களுக்கு வியாபாரம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். கமிஷன் தொழில்கள் அனைத்துமே நல்லா இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வுகள் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டு. வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக சிம்மராசினியர்களுக்கு இருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல அதாவது கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நேரடியா ராசியே பார்க்கிறார். அப்ப ராசியே பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மனதில் இனம் புரியாத கவலை, ஆமா சோர்வு, என்ன செய்யறது, திட்டமிட்ட விஷயங்களை செய்ய முடியாம போயிடுறது, வாங்கின கடனை சொன்ன டேட்ல கட்ட முடியாம போயிடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. பேருக்கு கடனை வாங்கிட்டு கடனை கட்டுறதுக்கே இந்த வாழ்நாள் போதுமா பத்தாதா அப்படிங்கிற ஒரு குழப்பமெல்லாம் சிம்மராசினியர்களுக்கு உண்டு. ஆமா, அதெல்லாம் சமாளிச்சிடலாம். ஒரு நல்ல காலம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டிருக்கு. குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ராசியிலேருந்து 10ஆம் இடத்துல ஏற்பட்டிருக்கு. தனித்த குருவால எந்த ஒரு பலனும் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? 10ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது கொஞ்சம் பதவி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு. என்ன என்ன செஞ்சாலும் அதுல ஒரு நிலை இல்லாத தன்மை, ஒருவேளை லாபம் வர்றது மாதிரி இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருந்துச்சு. பிறருக்காக அதை விட்டு கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருந்து வந்தது. இந்த காலகட்டத்துல அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பாக்யாதிபதி போய் 10ஆம் இடத்துல குருவோட சேர்றார். அவர் 9 குடையவராகவும் இருக்கிறார், அதே நேரத்துல 4 குடையவராகவும் இருக்கிறார். அவர் போய் 10ஆம் இடத்துல சேர்றதுனால என்ன நடக்குதுன்னா தொழில் பலப்பட போகுது. இவ்வளவு நாளா தொழில்ல ஒரு ஒரு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு இல்லை, அதை ஒரு ஒரு நம்பிக்கையா செய்ய முடியல, ஒரு ஒரு டவுட்டோடவே இருந்த ஒரு விஷயம், வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தெல்லாம் இனிமே பாத்தீங்கன்னா முழுமையா அதுல தன்னோட முயற்சியை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம்.
அப்ப தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. வாங்கின கடனை கட்டிடலாம். அதே நேரத்துல வேலையில இருந்து வந்துச்சு இல்லையா, நிறைய பேர் வேலை பார்த்த இடத்துல வேலையில ஒரு நிம்மதி இல்லாத தன்மை. என்னன்னா கூட வேலை பார்க்குறவங்களோட நெருக்கடி, அதாவது உயர் பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்களோட நெருக்கடி, இப்படிப்பட்ட பாதிப்புகள்ல இருந்துகிட்டு ரொம்ப சிரமமா வேலையில் பார்ப்போமா வேண்டாமா, வேலையை விட்டுட்டு போயிருவோமா அப்படின்லாம் குழப்பத்துல இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்துல தெளிவாயிடலாம். ஒன்றும் பயப்பட வேண்டாம், இருக்கிற வேலையே கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கான வேலை அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பாராட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இனிமே ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளோட அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சிம்மராசியை பொறுத்த வகையில ஏப்பா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நல்ல விஷயங்களே நிறைய சொல்றீங்களே அப்படிங்கிறது மாதிரி தான் நிறைய பேர் நம்ம கிட்ட கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வகையில சிம்ம ராசி தான் நீங்க. ஆனா லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்கணம் வருது. ஒரே ராசியில 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 10 லட்சம், கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்போம். அது மட்டும் இல்லாம லக்கணங்கள் மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளோட நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நீங்க தீர்மானிக்க முடியும். ஆமா, அந்த கம்பேரிசன் உங்களுக்கு வேணும். அப்படி ஒருவேளை அதை பத்தி ஒரு தெளிவு இருந்தது அப்படியே நம்ம தொடர்ச்சியா நம்மளோட கோச்சார பலன்களோட கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு 3 மாத காலம் பாருங்க. அதுல சரியா இல்லை, மாற்றம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு எதிரா இருக்குது அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய ஜாதக அமைப்புல 6, 8, 12 கூடிய ராசி அதிபதிகள் தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னா இந்த பலன்கள்லாம் நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஆமா, அதனால உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது, சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். 2ஆம் இடம் கேது பகவான் இருக்கிறாரு. குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கிட்டாரு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இடமாறுதல்கள், அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒற்றுமையா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தின் வருமானத்துல தடை, இது சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நிறைய உருவாக்கி வச்சாரு கேது. அது மட்டுமா, இன்னும் கூடுதலா ஒரு படி மேலே எடுத்துக்கிட்டோம்னா சுப நிகழ்ச்சிகள் எதுவும் குடும்பத்துல பண்ண முடியல, குழந்தைகளுக்கும் செய்ய முடியல, குடும்ப உறுப்பினர்களுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டுருச்சு. ஆமா, இந்த காலகட்டத்துல இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த குரு பார்வை வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்த தடைகள்லாம் நீங்கிருச்சு. ஆமா, வருமானத்துல இருந்து வந்த தடை நீங்கிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மனதுல ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஆமா, குழப்ப நிலைகள்லாம் மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலை தான் இப்ப ஏற்பட்டிருக்கு.
வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டத்துல வருமானத்திற்காக வெளியூர் வெளிநாடு போறது, ஆமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் சிம்மராசினியர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் அரசியல் துறையில இருக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்துல பதவி சார்ந்த விஷயத்துக்காக, பதவி சார்ந்த விஷயம் அடுத்த லெவல் போறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முயற்சி செய்யலாம். அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களோட உதவிகளும் உங்களோட நீங்களும் போகணும் அப்படிங்கிற ஒரு தரிசனம் விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது முழுமையா இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதத்துல முழுமையா உங்களோட குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கிறாரு சுக்கிரன். பார்த்தீங்கன்னா ஆடி 16க்கு பிறகு ராசியிலே வர்றாரு. அப்ப என்னன்னா இதுவரையும் ராசிநாதனுக்கு கிடைக்காத முயற்சி செஞ்சு கிடைக்காத விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னாக்க குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறது, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிற விஷயத்துக்கே சிரமப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்து வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் இருக்குது. அது யாருக்கு இருக்கு அப்படின்னா அது சார்ந்து திட்டமிட்டிருந்து நல்ல தசாபுத்தி இருக்குதுன்னா அதற்கான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு கோச்சாரத்துல. அடுத்து உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துக்காக அரசு சார்ந்த காரியங்கள்ல ஈடுபடுறது, கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது. ஆமா, அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னாக்க புது முயற்சிகள் எடுக்கிறது, புதுசா திட்டமிடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல நீங்க தொடங்கலாம். அது மட்டும் இல்லாம அப்பா சார்ந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செயல்படுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா நீங்க ஒரு இடத்துல, உங்க குடும்பம் ஒரு இடத்துல இருக்குன்னா இந்த காலகட்டத்துல ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம ஒன்று சேர்ந்து ஆலயங்கள், கோவில்கள், வழிபாடுகள் சார்ந்து போகக்கூடிய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே சிம்மராசி நேயர்களுக்கும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வகையில உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு தான் அதிகமா இருக்குது. வாழ்த்துக்கள்.